அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய டெல்லி பயணம். ஒவ்வொரு முறை டெல்லிக்கு போகும் பொழுதும் கட்சியினுடைய அலுவலகத்தை பார்வையிட போகிறேன், இல்லை புதிதாக துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய அமைச்சர்களை, குறிப்பாக உள்துறை அமைச்சர் அவர்களை சந்திப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அதே போல தான் நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த முறை 4 கார் மாறி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்தது போல தற்பொழுது 2 கார்கள் மாறி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறாரு. அந்த சந்திப்பு நடந்து முடிந்த பின்பு முகத்தை மூடிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில் வந்த அந்த காட்சிகள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக, அதனுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக, உண்மையிலேயே இந்த கூட்டணி பரிதாப நிலையில தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆகையினால தான் தொடர்ந்து மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பயணிக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும். நாம் வலிமையாக இருந்தால்தான் வரக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் நம்மளுடன் கூட்டணி வைக்க தயாராக இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட கூட்டணி வைக்க யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிய வண்ணம் இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்றார். டெல்லியில் மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு டோஸ் விழுந்திருக்கு. ஏங்க, நாங்களாக என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி 2024 நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தோம். அப்பொழுது எங்களுடன் பல கட்சிகள் கூட்டணியில் இருந்தாங்க. ஏறக்குறைய 18% வாக்குகளை நாங்கள் தமிழ்நாட்டில் வாங்கினோம். உங்களுடன் கூட்டணி வைத்த ஒரே காரணத்திற்காக இன்று எங்களோடு கூட்டணியில் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சியாக இருக்கட்டும், இவர்களை போன்ற கட்சியினரெல்லாம் உங்களோட கூட்டணி வைத்த ஒரே காரணத்திற்காக எங்களுடைய கூட்டணியை விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஆகையினால ஒன்றுபட்ட அதிமுக இல்லாமல் உங்களுடன் நாங்கள் கூட்டணி வைத்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. அதே போல் நீங்கள் நம்பகத்தன்மையான ஆளும் கிடையாது. உங்களுக்கு இந்த மாத இறுதிக்குள்ளாக ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கு கெடு கொடுக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல விஷயங்களை தமிழக அரசியல் சம்பந்தமாகவும் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள் சம்பந்தமாகவும் பேசியிருப்பதாக தகவலானது சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்ன பேச்சு பேசினாருங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, நம்மளுடைய கோவிலாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய அலுவலகத்தை அடிச்சு உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அதிமுகவுடைய கட்சி அலுவலகம் என்பது தொண்டர்களுடைய கோவில், நிர்வாகிகளுடைய கூடாரம் இல்லை. நீங்கள் அதிமுகவுடைய கட்சி அலுவலகத்தில் கும்மி அடிப்பீங்க, கூத்தடிப்பீங்க, ஒரு பார் போல், ஒரு பிரைவேட் பார் போல் செட் பண்ணி பல அடியாட்களை அங்கே இறக்கி கட்சி அலுவலகத்திற்கு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வர்றாரு அப்படின்னா வந்து பார்த்துட்டு போட்டோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. பொதுக்குழுவே கூடல ஐயா ஓபிஎஸ் அவர்களை அதுவரை பொதுக்குழுவால் நீக்கப்படவும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது எப்படி ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் கட்சியினுடைய அலுவலகத்துக்கு வரக்கூடாதா?
அப்படி வர வைத்து நீங்கள் அடியாட்களை வைத்து அடிப்பீங்க. அடி வாங்கிட்டு ஒரு கணத்தில் அறிஞ்சால் மறுகணத்தை காமிக்கவா முடியும்? ஆகையினால தான் பதில் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்குனீங்க. இன்னைக்கு என்னமோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்மானம் முக்கியம் அப்படின்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாம், அந்த தன்மானத்தை நம்ம தான் பார்த்தோம்ல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக 7 மணி நேரம் காத்திருந்து 2 கார் மாறி முதல் 10 நிமிஷம் கூட வந்த SP Velumani அவர்கள், CV Shanmugam அவர்கள், திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் இவர்களை போன்ற அந்த முன்னாள் அமைச்சர்களை கூட வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிகிட்டு இருந்துட்டு அதற்கு பின்பு அவர்களை பூரா வெளியில் அனுப்பிட்டு ஒரு 20 நிமிடத்திற்கு மேலாக, மொத்தமாக ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்ட பேசிய விஷயங்கள் என்ன, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொன்ன செய்திகள் என்ன, இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் பதில் சொல்லணும். நல்ல மனிதர் நல்ல விஷயத்திற்காக இல்லை மாநிலத்தினுடைய உரிமைகளுக்காக போய் பார்த்துட்டு வந்தார் அப்படின்னா ஒரு பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதானே. இதுபோல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது, அவரை சந்திக்க போகிறேன், மாநில உரிமைகளுக்காக பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்போ உங்களுக்கே நன்றாக தெரியுது, உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாகத்தான் பேச போகிறாங்க. நம்மளுடைய தலைமையை நம்ம உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால நம்மளுடைய தலைமை மாற்றப்பட போகிறது. அதற்கு ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு நம்மளுடைய கட்சியை அடமானம் வைத்து நம்மளுடைய தலைமையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயமும் கிசுகிசுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிருந்த அந்த வேளையில் ஈரோடு மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திருக்கிறாரு அப்படின்ற தகவலும் சொல்கிறாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், வலிமையான அதிமுக உருவாக வேண்டும், 2026 இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும், இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அவர் எதுக்கு கட்சியை விட்டு நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அவர் எதுவும் தவறாக சொல்லிட்டாரா? அவர் கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் பொதுச் செயலராக தலைமையாக சொல்லி ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், அதில் யார் யாரெல்லாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் வந்து முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லி தானே சொன்னார். அப்போ ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்று சொல்லி கட்சியினுடைய நலனை பற்றி யார் பேசினாலும் கட்சியை விட்டு நீக்குவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் என்ன ஒரு கட்சியினுடைய தலைமையை போலவா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்? ஏதோ சர்வாதிகாரி போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையினால தான் விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத ஒரு அதிமுக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தற்பொழுது பிரகாசமாக இருக்கிறது என்று கூட அதிமுக தொண்டர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறாங்க. இங்கிருந்து டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வந்து ஒரு ஐஸ் வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 2021 நம்மளுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது யாரு? அவரை முதலமைச்சராக தேர்வு பண்ணது யாரு? மாண்புமிகு சின்னம் அவர்கள். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களோட சமீபத்து பேட்டியில் பலமுறை சொல்லியிருக்கிறாரு. சமீபத்து பேட்டிலையும் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட சொன்னதுக்கு, அண்ணன் என் பேரை சொல்லி யார்கிட்டையும் ஆதரவு கடிதம் கேட்காதீங்க, கேட்டீங்க அப்படின்னா யாரும் எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க, அதனால முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமலே ஆதரவு கடிதத்தை வந்து வாங்கிருங்க, அதற்கு பின்னாடி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக தன்னுடைய பேட்டியில் சொல்லி வர்றாரு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வதற்கு கூவத்தூரில் சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்தவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். அதே போல 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக தொடர்வதற்கு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக தொடரட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பாதியில் கலைந்ததாக வரலாறு இருந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்து முழுவதுமாக 5 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர் சொல்றாரு, பாஜக இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஆட்சி பாதியிலேயே கலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தன்னுடைய தேவைக்கேற்ப தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப யார் யாரை புகழ வேண்டுமோ யார் யாரை இகழ வேண்டுமோ அரசியலுக்கு அப்பாற்பட்டு பல துரோகங்களை செஞ்சு துரோக சக்தியாக தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு சென்றால் உறுதியாக 100% தோல்வியை மட்டுமே பெற முடியும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகி அதற்கு பின்பு பல கட்சிகளை கூட்டணியில் இணைத்து தேர்தல் களத்திற்கு செல்லும் பொழுது தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுப்பது மிக மிக எளிமையாக இருக்கும். டெல்லி சென்று வந்துள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்ன விஷயம் என்ன என்பது இதுவரை முழுமையாக தெரியவில்லை. ஒருவேளை ஒன்றுபட்ட அதிமுகவிற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தால் உறுதியாக ஒரு அதிமுக தொண்டனாக அதை வரவேற்போம். அது பேச்சளவில் இல்லாமல் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதுதான் 2026 தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்தக்கூடிய மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.